ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் இந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போது புறம்போக்கு லேண்டில் வசிப்பவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பட்டா வந்து ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. ஸோ இது ரிலேட்டடாக ஒரு ஜிஓ வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் வந்து ஒரு சில சேஞ்சஸ் வந்து இப்போ நியூவாக ஒரு ஜிஓ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு சில சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த புறம்போக்கு லேண்டில் வசிப்பவங்க யாருக்கெல்லாம் இதில் வந்து பட்டா கிடைக்கும், அதை எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் இந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ புறம்போக்கு லேண்டில், அதாவது பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக அல்லது இயற்கையாக உள்ள நிலங்கள் தான் இந்த புறம்போக்கு லேண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து தனிநபர்கள் தனிப்பட்ட முறையில் உரிமை பெற்றுக்கொள்ள இயலாது என்பதுதான் பொதுவான விதி. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ரொம்ப வருஷமாக இந்த புறம்போக்கு லேண்டில் வந்து குடியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் இப்போதைக்கு பட்டா அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லாருமே அப்ளை பண்ண முடியுமா அப்படின்றத இதில் கேள்வியாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீண்ட காலமாக சில ஆண்டு கணக்கில், அதாவது 10லேருந்து 30 வருஷங்குள்ளே நீங்கள் அந்த லேண்டில் நீங்கள் வசிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த பட்டா வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் இந்த இலவச பட்டா பெறுவதற்கு கொடுத்துருக்காங்க, எலிஜிபிலிட்டிலாம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். புறம்போக்கு லேண்டில் நீண்ட காலமாக வாழ்ந்திருக்க வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கே அந்த இடத்துல நீங்கள் வசிக்கிறீங்க அப்படின்னா, ஸோ அங்கே நீங்கள் தான் ரொம்ப நாளாக வசிக்கிறீங்க, எத்தனை வருஷமாக வசிக்கிறீங்க அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் எதனா வேணும், அதாவது டாக்குமெண்ட்ஸ் வந்து எதனா வேணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆதார் கார்டு, மின் கட்டண ரசீதோ, வாக்காளர் அடையாள அட்டையோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேஸ் பில்லோ, ஸோ இந்தமாரி எதனா ஒரு ப்ரூஃப்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக அங்கே தான் வசிக்கிறீங்க அப்படின்றதுக்கு ஒரு ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இப்போது இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய நியர்பையாக இருக்க தாலுக்கா ஆஃபீஸ்லேயே இதுக்கான அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் பேசிக்கான ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸோ எத்தனை வருஷம் குடியிருக்கீங்க, என்ன அட்ரஸ்ஸு அப்படின்ற, யாரெல்லாம் உறுப்பினர், அதாவது யாரும் குடும்பத்தில் இருக்காங்க, எவ்வளோ சென்ட் இடம் இருக்குது, ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் இருக்குது. அதை நீங்கள் சப்மிட் பண்ணி கொடுத்தா போதும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை வெரிஃபை பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அவங்க இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஃப்ரீ பட்டாஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து உங்களுடைய ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று நியர்பையாக இருக்கிற உங்களுடைய தாலுக்கா ஆஃபீஸ்லேயே நீங்கள், ஏன்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பட்டா கிடைக்குமா இல்லையா, ஆனால் ஒரு சில லேண்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த லேண்டுக்கு வந்து பட்டா கிடைக்கும். ஸோ இந்த லேண்டுக்கு வந்து பட்டா கிடைக்காது. அதாவது மேய்க்கால் அந்த மாதிரி புறம்போக்கு லேண்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், நத்தம் அந்த மாதிரி. ஆனால் ஏரி அல்லது நீர்நிலைகள் இருக்கிற ஏரியா வந்து கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ எது எதெல்லாம் அந்த கவரேஜில் வரும், எதெல்லாம் வராது அப்படின்ற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ஸோ உங்களுடைய தாலுக்கா ஆஃபீஸில் போய்ட்டு இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் இருக்குது, அதை ஃபில் பண்ணி அதுக்கு தேவையான ரெக்யூர் டாக்குமெண்ட்ஸை அதில் நீங்கள் வச்சு நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுற ஆப்ஷன்ஸ் வந்து இன்னும் கொடுக்கல. ஸோ ஆனால் கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நீங்கள் டேரெக்டாக போய் அப்ளை பண்ணுறது தான் இதுக்கான ஒரு இதுவாக இருக்கும். ஸோ இது கூட நீங்கள் என்னென்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் எதனா ஒரு 2-3 டாக்குமெண்ட்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஸோ மின் கட்டண ரசீது அல்லது குடிநீர் கனெக்ஷன், அதுக்கப்புறம் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பில் பே பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஸோ அதுக்கான காப்பீஸ், அடுத்தது ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, அப்புறம் நிலம் சம்மந்தப்பட்ட எதனா டாக்குமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா ஸோ அதுக்கு ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வசிப்பதற்கான காலகட்ட ஆதாரங்கள், வரி செலுத்திய ரசீது. ஸோ இது எல்லாமே எதனா இருந்தது அப்படின்னா ஒரு 2 அல்லது 3 பில்ஸும் நீங்கள் இதில் வைக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சிறப்பு பட்டா வழங்கும் திட்டம் யாருக்கு இந்த இதில் வந்து கொடுப்பாங்க, யார் யாருக்கெல்லாம் அப்படின்றத பார்க்கலாம். சென்னை மாநகர பகுதியில் குறைந்தது 10 ஆண்டுகள், மற்ற பகுதியில் குறைந்தது 5 ஆண்டுகள் தான் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்ச ரூபாய்க்குள்ளே குறைவாக இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. முன்னதாக வீடு வீட்டு நிலம் அல்லது வீடு இல்லாதவர்கள் இப்போ மட்டுமே தகுதி பெறுவர் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி எந்த வீடும் இருக்கக்கூடாது உங்களுக்கு சொந்தமாக, அப்படி இருக்கவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு வந்து இந்த இதை வந்து ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வழங்கப்படும் நில அளவுகள். ஸோ சென்னை, தாம்பரம், ஆவடி மாநகராட்சி அதிகபட்சமாக 2 சென்ட்டு, 1 சென்ட்டு இலவசமாக, 1 சென்ட்டு அதனுடைய லேண்டோடைய வேல்யூ என்னவோ அதை நீங்கள் பே பண்ணி உங்களுக்கான சென்ட்டை நீங்கள் எடுத்துக்க முடியும். 2 சென்ட் இருக்குது அப்படின்னா 1 சென்ட்டுக்கு வந்து வேல்யூ ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. 1 சென்ட்டுக்கான அங்கத்துக்கு வேல்யூ என்னவோ அதை வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. மற்ற நகராட்சி மற்றும் நகர பஞ்சாயத்தில் அதிகபட்சமாக 3 சென்ட்டு, அதில் 2 சென்ட் வந்து இலவசம், 1 சென்ட் வந்து அதன் லேண்டு வேல்யூ என்னவோ அதை நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பட்டா வழங்கப்படாத நில வகைகள், நீர்நிலைகள். ஸோ இது ஏரி, கால்வாய், மருதாணி நிலங்கள், காடுகள், ரயில்வே நிலங்கள், பாதுகாப்புத்துறை நிலங்கள், கிராம நத்தம் நிலங்கள். ஸோ இந்தமாரி இருக்கிற ஏரியாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டா ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய நியர்பையாக இருக்கிற உங்களுடைய தாலுக் ஆஃபீஸில் போயிட்டு நாங்கள் இருக்கிற இந்த லேண்டுக்கு எங்களுக்கு பட்டா கிடைக்குமா, நாங்கள் அப்ளை பண்ணலாமா அப்படின்றதையும் அவங்க கேட்டுட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுறது உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இந்த ஏற்கனவே இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நில பற்றிய வினைக்கு அதை இந்த லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஸோ முக்கியமாக நீங்கள் பார்க்கக்கூடியது உங்களுக்கு கிடைக்குமா இல்லையா அப்படின்றத உங்களுடைய நியர்பையாக இருக்க தாலுக்கா ஆஃபீஸில் அவங்களே அப்ரோச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த இலவச பட்டாக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏற்கனவே பார்த்தபடி இதுக்கு வந்து கடைசி கால அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டிசம்பர் 31 வரைக்கும் இதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 3 சென்ட்டு 4 சென்ட்டு இருக்குது அப்படின்னா ஸோ நிறைய லேண்டு இருக்குது அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து பட்டா ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. ஒரு சென்ட் அல்லது 2 சென்ட்டுக்கு மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ மேபி நிறைய இடம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸோ நீங்கள் ஹோல்ட் பண்ணி வைக்கிறது பெட்டர். அல்லது அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ நிறைய லேண்ட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் யூஸுக்காக அவங்க எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால ஸோ அப்ளை பண்ணும்போது கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.